இந்த கோமதிக்கா இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. அவிய வீட்டுல இப்படி ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது, இதை என்கிட்ட சொல்லாம அந்த கலர் குருவி கிட்ட சொல்லியிருக்காவ. அவிய நான் என் அக்கா மாதிரிலாம் நினைச்சேன், இப்படி என்கிட்ட சொல்லாம போயிட்டாவல. என்கிட்ட சொல்லியிருந்தா இவளுக்கு நான் நல்ல ஐடியாலாம் சொல்லியிருப்பேன். கோமதி அக்கா கிட்ட இதை பத்தி கேட்டே ஆகணும். கோமதிக்கா, இக்கா கோமதிக்கா.
வெள்ளனையில இருந்து இந்த பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். தேய்ச்சி முடிஞ்ச பாடுல. வீட்டில் கிடக்கும்போது அது இந்த சத்தியா வேலை செஞ்சு தராளா? ரிமோட்டை தூக்கிட்டு இந்த டிவி முன்னாடியே உட்காந்துருக்கா. ஏ சத்யா, ஏட்டி சத்யா, டிவி முன்னாடி இருக்கிற சொம்ப எடுத்துட்டு வாட்டி. ஏம்மா இந்த பிள்ளை என்னன்னு தான் டிவி பாக்குதம்மா, கூடுற காதுல கூட விழாம. ஏ சத்யா.
கோமதிக்கா, கோமதிக்கா.
சின்ன பொண்ணு கூப்பிடுற மாதிரிலாம் கேக்குது. ஏ சின்ன பொண்ணு, வளல நிக்கேமா, இங்க பின்னாடி வா.
கோமதிக்கா, கோமதிக்கா.
சின்ன பொண்ணு என்னம்மா பறக்க பறக்க ஓடிட்டு இருக்கா?
எல்லாம் உங்களால தான் கோமதிக்கா. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சின்ன பொண்ணு என்னாச்சுமா? நான் என்னம்மா பண்ணேன்?
உங்களை என் அக்கா மாதிரி நினைச்சேன் கோமதிக்கா, என்கிட்ட போய் சொல்லாம இருந்திருக்கீல.
சின்ன பொண்ணு என்னம்மா சொல்ற?
நீங்களாக்கா இப்படி பண்ணியே? கோமதிக்கா கோமதிக்கான்னு உங்களை தானக்கா சுத்தி வந்தேன், இப்படி என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கிய.
சின்ன பொண்ணு நீ என்ன சொல்றன்னு எனக்கு புரியலம்மா.
கோமதிக்கா, என்கிட்ட சொல்லாம எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டீல்ல, அதான பரன்ல கிடக்கிற அண்டாவெல்லாம் அள்ளி போட்டு விளக்குறிய.
ஏ சின்ன பொண்ணு, நேத்து பாத்திரம் கழுவலமா, அதான் நிறைய கிடக்கு.
இல்ல கோமதிக்கா, அந்த கலர் குருவி கிட்ட கூட நீங்க சொல்லிருக்கிய, என்கிட்ட தான் சொல்லல.
ஏ சின்ன பொண்ணு, நீ அதையே சொல்ற? ஏ சின்ன பொண்ணு, அது சின்ன விஷயம் இல்லாமா?
ஏக்கா, எதுக்கா சின்ன விஷயம்? நம்ம வீட்டுல நடக்க போற ஒரு விசேஷம், அதை என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கிய.
ஏ சின்ன பொண்ணு, நான் லட்சுமி கிட்டயும் வேனுக்கிட்டையும் போய் சொல்லலாமா? நானும் உங்க அண்ணனும் பேசிட்டு இருந்தேன் பத்தியா, அப்ப அவளா வந்தா பத்துக்க, அதனால அவளுக்கு அது தெரிஞ்சிட்டுமா.
என்ன இருந்தாலும் கலர் குருவி சொல்லி எனக்கு தெரிஞ்சுக்க கூடாது கோமதிக்கா. எனக்கு உங்க மேல ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு வருத்தப்படாதம்மா, இதுல அப்படி என்னதான் இருக்கு?
வேற எனக்கா, அவளை சொல்லி தான் நீங்க முடிவு எடுத்திருக்கீங்களா? ஏதோ அண்ணாச்சி கடைக்கு உங்களை கூட்டி போய் சாமான்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாலாம்.
ஆமா சின்ன பொண்ணு சொன்னா.
ஏக்கா, அவ சொன்ன கடைக்கு போக முடிவு பண்ணிட்டீங்களோ?
ஏ சின்ன பொண்ணு, நானும் உங்க அண்ணனும் எதுவும் முடிவு பண்ணலம்மா. என்னெல்லாம் வேணுமோ அது எளிய மட்டும் தான் வச்சிருக்கோம், அப்புறமா தான் போய் வாங்கணும் பத்துக்க.
ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் கோமதிக்கா, இப்படி ஏன்டா சொல்லாம இருந்துட்டீங்க பாருங்க.
<laughs> சின்ன பொண்ணு, நீ அது நினைக்கிற மாதிரி பெரிய விஷயம் இல்லம்மா. நம்ம சத்தியா இருக்கால, அவளுக்கு தான் பிறந்த நாள் வருது, 10வது பிறந்த நாள் இல்ல, அதான் சிம்பிளா கொண்டாடலாமான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஏக்கா, நம்ம சத்தியாக்கு பிறந்த நாளுக்கா, என்கிட்ட எப்படிக்கா சொல்லாம இருப்பிய?
ஏ சின்ன பொண்ணு, வாண்ட எப்படிமா சொல்லாம இருப்பேன்? இதை பத்தி நானும் உங்க அண்ணனும் பேசிட்டு இருந்தோமா. அன்னைக்கு லட்சுமி பாத்திரத்தை கொண்டு தர வந்தா பத்துக்க. அப்ப என்னக்கான்னு கேட்கும்போது இப்படி பிறந்த நாள் கொண்டாட போறோமான்னு சும்மா சொன்னேம்மா.
பாருங்க கோமதிக்கா, சும்மா வச்சு அவளுக்கு சொல்லியிருக்கிய.
ஏ சின்ன பொண்ணு, வாண்ட சொல்ல நான் வேற யாருக்காவது சொல்லுவானாமா? இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படலாமா?
ஆனாலும் நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது கோமதிக்கா. சோறெல்லாம் போட முடியலோ?
ஏ சின்ன பொண்ணு, எல்லாரையும் கூடலாமா? நம்ம தெருல இருக்க இந்த அஞ்சாறு வீட்டையும் கூப்பிடணும். அப்புறம் சத்தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை கூடணும் பார்த்துக்க. கேக்கை வெட்டி சிம்பிளா பிறந்த நாள் கொண்டாடுவோமா? எல்லாருக்கும் நைட்டுக்கு பிரியாணி சாப்பாடு செய்யலான்னு இருக்கேன்.
ஏ கோமதிக்கா, பிரியாணி வெளியே ஆர்டர் பண்றீங்களா, நீங்களே செய்யல கோமதிக்கா?
ஏ சின்ன பொண்ணு, ஒரு 15 பேர் தானமா வருவாவ, இதுக்கு எதுக்குமே வெளியே ஆர்டர் கொடுத்துட்டு நம்மளே பண்ணிடலான்னு இருக்கேன் பார்த்துக்க. அதான் நீ இருக்கல சின்ன பொண்ணு, எனக்கு எல்லா உதவியும் நீ பண்ண போறா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சிருவோமா? நீ இல்லாம அக்கா ஏதாவது முடிவெடுப்பானா?
ஆ அப்படி சொல்லுங்க கோமதிக்கா. நீங்க என்கிட்ட சொல்லணும்னு அந்த கலக்குருவி என்ன ஆட்டம் ஆட்டினா தெரியுமா? கோமதிக்கா என்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்காவே, என்னதான் வாவான்னு கூப்பிட்டுருக்காவே, நான் தான் அவிய கூட கடைக்கு போக போறேன், அது செய்ய போறேன், இது செய்ய போறேன்னு சொல்றாக்கா.
ஐயே சின்ன பொண்ணு, நான் அப்படிலாம் சொல்லலையேம்மா. உன்னை விட்டு நான் ஏதாவது செய்வேனா சின்ன பொண்ணு?
அப்படி சொல்லுங்க கோமதிக்கா. கோமதிக்கா, அப்ப ஜாமான்லாம் வாங்க எங்க போலான்னு இருக்கியே?
சின்ன பொண்ணு, நாம எப்பவும் வாங்குவோலாமா? அந்த முத்தையான மளிகை கடையில சாமான் வாங்கிப்போம் பத்துக்க. காய்கறி நம்ம அண்ணாச்சிட்ட வாங்குவோமா?
அட கோமதிக்கா, காய்கறிக்கு ஒரு கடை, மளிகை ஜாமானுக்கு ஒரு கடையாக்கா அலைவிய? எல்லா பொருளும் இருக்கிற ஒரே கடைக்கு போவோம்க்கா.
சின்ன பொண்ணு, எல்லாம் எப்படிமா ஒரே கடையிலேயே கிடைக்கும்?
கோமதிக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குக்கா. அங்க போனீங்கன்னா காய்கறி, மளிகை ஜாமான், பழம் எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிட்டு வந்துடலாம்க்கா.
சின்ன பொண்ணு என்னம்மா சொல்றா? எல்லாம் ஒரே இடத்துலயே கிடைச்சிருமோ? பெரிய பெரிய கடை வேற சொல்றியே, விலை அதிகமா இருக்க போதுமா? இப்போ நம்ம அண்ணாச்சி கிட்ட வாங்கணும் ஐயா, விலை குறைச்சு தருவாங்க. நமக்கு தெரிஞ்சவிய பாத்தியா? அந்த கடையில நமக்கு யாரையும் தெரியாது, குறைச்சு தர மாட்டாவுமா? நம்மளுக்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுல.
ஏ கோமதிக்கா, இந்த மாதிரி பெரிய பெரிய கடையிலக்கா நிறைய ஆஃபர் போட்டிருப்பாவ. அதனால நம்ம அண்ணாச்சி கடையில வாங்குற மாதிரி விலை கம்மியாவே வாங்கிட்டு வந்துடலாம் கோமதிக்கா. ஒரு வாட்டி போய் வாங்கி தான் பாப்போமா, வாங்கலாம்.
ஏ சின்ன பொண்ணு, தெரியாத இடத்துல போய் வாங்கி என்னத்துக்குமா?
ஏக்கா ஏன்க்கா அப்படி சொல்றிய? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா கோமதிக்கா? வாங்கலாம், போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவோமே. கோமதிக்கா, சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னு வைங்களேன், எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சிரும், வாங்கிட்டு வந்துடலாம்க்கா. இப்போ இங்க நோடி வாங்கினீங்கன்னு வைங்களேன், இந்த கடைக்கு ஒரு வாட்டி அந்த கடைக்கு ஒரு வாட்டி தான் அலையணும்க்கா. நம்மளுக்கு வீணான அலைச்சல் தானே. நம்ம அங்கேயே போய் வாங்குவோம் கோமதி அக்கா.
என்னம்மா சின்ன பொண்ணு, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறியே. சரி, நீ ரொம்ப ஆசைப்படுறாளா, இந்த வாட்டி அங்கேயே போய் வாங்கி பார்ப்போம்.
அப்ப சரி கோமதி அக்கா, இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. நீங்க லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி ரெடியா இருங்க கோமதி அக்கா. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, நான் உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டுட்டு கிளம்பியிருக்கேன்.
ஆ சரி கோமதி அக்கா, சீக்கிரம் கிளம்புங்க, ஆப்பர் கீப்பர் முடிஞ்சிட போகுது.
ஆ சின்ன பொண்ணு, இந்த அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிளம்பிடுறேம்மா.
அப்ப சரி கோமதி அக்கா, நான் வாரேன் என்ன.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, வா. சின்ன பொண்ணுக்கு நம்ம மேல என்ன அக்கறை, நம்மள பெரிய கடைக்கு கூட்டிட்டு போய் வாங்க போறா. அங்க ஆப்பர் கீப்பர்லாம் இருக்குன்னு வேற சொல்றாளே, அப்ப நல்ல பொருளா பார்த்து நிறைய வாங்க வேண்டியதுதான். சீக்கிரம் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிளம்புவோம். பாத்திரத்தை சீக்கிரமா கழுவிட்டு கிளம்பலான்னு பார்த்தா இந்த சத்தியா அந்த சொம்பு எடுத்துட்டு வரலையே என்ன? ஏட்டி சத்தியா, அங்க சொம்பு எடுத்துட்டு வான்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? டிவியை பார்த்துட்டு ஆண் உட்காந்துட்டு இருக்கா. சொம்பை மட்டும் இப்ப நீ எடுத்துட்டு வரல, அங்கேயே வந்து சம்பட்டி விடாம பாத்துக்க. ஏ சத்தியா, எம்மம்மா இந்த பிள்ளைய கத்தி கத்தி கூப்பிட்டு என் ஜீவன் தான் போகுது. கிடக்கிறத கழுவிட்டு சீக்கிரமா கடைக்கு போயிட்டு வந்துடணும்.
கோமதிக்கா, லிஸ்ட் எடுத்துட்டீங்களா கோமதிக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாத்தையும் லிஸ்ட்ல எழுதிட்டேம்மா.
அப்படியே கோமதிக்கா எழுதிட்டீங்களோ? சரி வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, விலையெல்லாம் குறைச்சி போடுவாவில்ல?
ஆமா கோமதிக்கா, எல்லாம் குறைச்சு தான் போடுவே. நீங்க நிறைய பொருள் வாங்குவீல்ல, நிறைய ஆஃபர் இருக்கும் கோமதிக்கா, விலை கம்மியா இருக்கும். அதானே நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, வா போவோம். கோமதிக்கா, கோமதிக்கா, இக்கா கோமதிக்கா நில்லுங்கக்கா.
ஏ சின்ன பொண்ணு, லட்சுமி தாம்மா கூப்பிடுறா, நின்னு என்னன்னு கேட்டு போமா. கோமதிக்கா, எங்கக்கா போறியே?
அட அறிவு கெட்ட கலக்குருவி, போகும்போதே எங்க போறீன்னு கேக்குறியே, அந்த காரியம் விளங்குமா?
நான் உன்னை கேட்கல வளர்ந்த மாடு, கோமதி அக்கா கிட்ட கேட்டேன். நீ எங்கேயாவது போய் தொலையா. லட்சுமி, நானும் சின்ன பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறோமா. ஏக்கா, சூப்பர் மார்க்கெட்டுக்கா? எதுக்குக்கா போறியே? என்ன வாங்க போறியே?
ஐயோ கலக்குருவி, நாங்க எங்க போனா உனக்கு என்ன? எதையும் வாங்கிட்டு போறோம்.
ஏன் வளர்ந்த மாடு, நீ பேசாத. லட்சுமி, நானும் சின்ன பொண்ணும் சேர்ந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறோமா. சத்திய பிறந்த நாளுக்கு நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கலாமா, அது எல்லாத்தையும் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கலாம்னு இருக்கோம் பாத்துக்க. கோமதிக்கா, அங்கெல்லாம் போகாதீக்கா, விலை அதிகமா இருக்கும். நான் தான் அண்ணாச்சி கடைக்கு கூட்டு போய் வாங்கி தரேன்னு சொன்னேன்லக்கா. அங்கதாக்கா விலை கம்மியா போடுவாவே, நம்மளும் அடிச்சு பேசி வாங்கிட்டு வரலாம். லட்சுமி, சின்ன பொண்ணு அங்க போனா நல்லா இருக்கும்னு சொல்றாளம்மா, அங்கேயும் நிறைய ஆஃபர் இருக்குமால? ஏக்கா, அது பெரிய கடைக்கா, ஆஃபர் இருக்குன்னு சொல்லியே விலை அதிகமாக தான் போடுவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் கட்டுப்படியாவது கோமதிக்கா, நீங்க போவாதியே.
ஏ கலக்குருவி, கோமதிக்கா நான் கூட்டுறதுக்கு வாராவன்னு உனக்கு பொறாமையா இருக்கோ? போவாதியே போவாதியன்னு சொல்றாவில. கோமதிக்கா, நீங்க வாங்கக்கா, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
கோமதிக்கா, நீங்க அவ கூட போவாதியக்கா, அங்க விலை அதிகமா போடுவாவே.
கோமதிக்கா, சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கினாதாங்க பொருள் நல்லதா இருக்கும். நிறைய பொருள் இருக்குமா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும் கோமதிக்கா, விலையும் கம்மி பண்ணி தருவாங்க. நீங்க வாங்க.
ஏ சின்ன பொண்ணு, அப்படியாம்மா சொல்றா? ஏ லட்சுமி, இந்த ஒரு வாட்டி சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி பாப்போமா, எப்படி இருக்கும் தெரியும்ல. நான் சின்ன பொண்ணோட கடைக்கு போயிட்டு வரேனா. நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த கோமதிக்கு இந்த வளர்ந்த மாடு கூட போறாவளே. அவ கோமதிக்காவை நல்லா மாட்டி விட போறா. பின்னாடியே போவோம், என்ன நடக்குன்னு பாப்போமே. கோமதிக்கா, கோமதிக்கா, நில்லுங்கக்கா, நான் உங்க கூட வாரேன் கோமதிக்கா.
கோமதிக்கா, இதுதாக்கா நான் சொன்ன சூப்பர் மார்க்கெட்டு.
எம்மாடியோ, என்ன பெரிய கடையா இருக்கே சின்ன பொண்ணு. பாத்தியில கோமதி அக்கா, இவ்வளவு பெரிய கடையா இருக்கு. இந்த கடைக்காரன் எப்படிக்கா விலையை குறைச்சு போடுவான்?
ஏ அறிவு கெட்ட கலக்குருவி, வெளியே இருந்து பார்த்தாலே உனக்கு எப்படி தெரியும் அவன் விலையை குறைச்சு போடுவானா இல்லையான்ட்டு? உள்ள வந்து பாரு, அப்பதான் நான் சொல்றதை நீ நம்புவா. எவ்வளவு ஆஃபர் இருக்க போது, எவ்வளவு விலை கம்மியா பொருள் வாங்கலான்னு.
ஆமா ஆமா, உங்க தாத்தா தானே இந்த கடையை வச்சிருக்காவே, நல்ல விலையை குறைச்சு போடுவான்.
என்னது தாத்தாவா?
இல்ல, உங்க தாத்தா ரொம்ப நல்லவரு வல்லவருன்னு சொன்னேன். ஏ லட்சுமி, உள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோமா? என்னவோ கோமதி அக்கா, இந்த வளர்ந்த மரம் நம்பி உள்ள போறது நல்லது இல்லக்கா. நீங்க சொல்லுவீங்களே, நானும் கூட வாரேன். பாப்போம் எப்படி விலையை குறைச்சு போடுறான்னு.
ஆ, அவன் நல்ல விலையை குறைச்சு தான் போட போறாவ. கோமதிக்கா கை நிறைய பொருள் வாங்கிட்டு வர போறாவ. நீ இதை பார்க்க தானே போறா? கோமதிக்கா வாங்க, நம்ம உள்ள போவோம்.
ஏ உமா, அங்க பாத்தியா? இந்த கோமதிக்கா, லட்சுமி, சின்ன பொண்ணு எல்லாரும் இந்த பெரிய கடைக்குள்ளால போறாவ.
ஆமாக்கா.
எதுக்கு போறாவ? ஏதோ முக்கியமான பொருள் தான் வாங்க போவாவளோ?
ஆமாக்கா.
கோமதிக்கா கிட்ட நிறைய காசு இருக்குல்ல, அதனால பெரிய பெரிய கடையில பொருள் வாங்குவாவ.
ஆமாக்கா.
இந்த ஜால்ரா ரெண்டு ஏன் கூட போகுதுன்னு தெரியலையே.
ஆமாக்கா.
வா உமா, உள்ள என்ன பண்றாவன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
சரிக்கா.
ஏ சின்ன பொண்ணு, இது கடையா வேற என்னமாமா இவ்வளோ பெருசா இருக்கு? நிறைய லைட்டு போட்டிருக்காவே. எந்த பக்கம் பார்த்தாலும் வருஷ வருஷையா பொருளை அடிக்கலாமா வச்சிருக்காவே.
கோமதி அக்கா, இதான்க்கா சூப்பர் மார்க்கெட்டு. இங்க எல்லா பொருளும் இருக்கும் பாத்துக்கோங்க. வீட்டுக்கு தேவையானது அனைத்தும் இருக்கும்க்கா. பாத்திரம் கழுவுற சோப்புல இருந்து வீடு பெருக்க விளக்குமாறு வரைக்கும் எல்லாம் வாங்கிக்கலாம்க்கா. சமைக்கிறதுல கடுகுல இருந்து காய்கறி, பழம், அரிசி, அது இதுன்னு ஒண்ணு விடாம எல்லாம் இங்க இருக்கும் கோமதி அக்கா.
ஏ சின்ன பொண்ணு, எல்லாம் இங்க இருக்குமாமா?
அட ஆமா கோமதி அக்கா, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்கும். அதான் இதுக்கு சூப்பர் மார்க்கெட்னு பேர் வச்சிருக்காங்க.
ஓ அப்படியாம்மா, நல்ல பெருசாதாம்மா இருக்கு. உள்ள வந்தது நல்லா சிலு சிலுன்னு காத்து வருது என்னம்மா?
கோமதிக்கா, கடை புள்ள ஏசி போட்டிருக்காவக்கா. அப்ப குளு குளுன்னு தானே இருக்கும்.
என்னம்மா சொல்றா சின்ன பொண்ணு, இவ்வளவு பெரிய கடை புள்ள ஏசி போட்டிருக்காவளா? அப்ப கரண்ட் பில்லு நிறைய வருமாமா? கரண்ட் பில்லு இவ்வளவு வந்தா என்ன கோமதி அக்கா? அதான் நீங்க ஜாமான் வாங்குறீல்ல, நல்ல விலையை கூட்டி வாங்கிறோம் பாத்துக்கோங்க. அதுல இந்த கடை கரண்ட், அவன் வீட்டு கரண்ட் எல்லாத்தையும் கட்டி விடலாம்ல. லட்சுமி அப்படியாம்மா?
கோமதிக்கா, அவ சொல்றதெல்லாம் கேட்காதீக்கா. அவ வந்ததுல இருந்தே உங்களை பொருள் வாங்க விடாம தடுக்கிறா கோமதிக்கா. நீங்க அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க. வாங்க கோமதிக்கா, நாங்க முள்ள போய் பாப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு.
ஏன் வளர்ந்த மாடு, முதல்ல அந்த அக்காவுக்கு அந்த டோலி வண்டி எடுத்து கொடு. லட்சுமி, டோலியா அப்படின்னா என்னம்மா? ஏக்கா, இந்த மாதிரி பெரிய கடையில நிறைய பொருள் நம்ம எடுத்துட்டு போவோம்லக்கா, தூக்கிட்டு போக கஷ்டமா இருக்கும் பாத்தீங்களா? அதான் டோலின்னு ஒரு வண்டி வச்சிருக்காவ பாத்துக்கோங்க. நல்லா நாலு பக்கமும் சக்கரம் இருக்கும் கோமதி அக்கா, ஈஸியா தள்ளிட்டு போலாம் பாத்துக்கோங்க. ஏ லட்சுமி, அந்த வண்டி பேர் என்னம்மா? டோலி வண்டிக்கா, டோலி வண்டி. லட்சுமி, எனக்கு அந்த டோலி வண்டிலாம் வேண்டாமா. முன்ன மாதிரி இப்ப கால் வலியா இல்லம்மா, நானே கடைப்புல நடந்து வந்துருவேன். எதுக்கு வீணா அந்த வண்டியை எடுத்துட்டு வந்து என்ன உட்கார வச்சு தள்ளணுமா? அந்த வண்டி வேண்டாமா. அது என்ன டோலி வண்டியா? எனக்கு வேண்டாமா லட்சுமி, நான் நடந்தே வந்துருவேன். ஐயோ கோமதிக்கா, டோலி வண்டியில பொருள் வச்சு தான்க்கா தள்ளுவாவே, உங்களை வச்சு தள்ள மாட்டாவே. ஐயே அப்படியே லட்சுமி, எனக்கு இது தெரியாம போச்சம்மா. ஏ சின்ன பொண்ணு, அப்பா நீ இப்ப அந்த டோலி வண்டியை எடுத்துட்டு வாமா.
கோமதிக்கா, அந்த வண்டியை நான் எடுத்துட்டு வரேன் கோமதிக்கா. முதல்ல அந்த கள்ளக்குருவி கிட்ட சொல்லுங்க. அது ஒன்றும் டோலி வண்டி இல்லை கோமதிக்கா, ட்ராலி. இது இவளுக்கு தெரியல பாத்துக்கோங்க. அதான் நம்மளையும் கடைக்கு போவாதீங்க போவாதீங்கன்னு தடுக்கா.
லட்சுமி, உனக்கு அந்த வண்டி பேர் தெரியாதாம்மா? அது கோமதிக்கா, எனக்கு எல்லாம் தெரியும் கோமதிக்கா. ஏதோ வாய் தவறி ட்ராலிக்கு பதிலாக ட்ராலின்னு வந்துட்டு இந்த வளர்ந்த மாடு ஓவர் தான் பண்றாக்கா. என்னமோ போ லட்சுமி, நான் எனக்கு தான் ஒன்றும் தெரியாது நினைச்சேன், உனக்கு தெரியல போல இருக்கே. ஏ சின்ன பொண்ணு, உனக்கு தாம்மா எல்லாம் தெரியுது. நீ இந்த கடையில எல்லாத்தையும் காட்டுமா, அந்த வண்டியை எடுத்துட்டா.
ஆ சரி கோமதிக்கா, வாங்க இந்த பக்கமா போவோம்.
நம்மள அசிங்கப்படுத்தி சிரிக்கணும் இந்த வளர்ந்த மாடுக்கு ரொம்ப ஆனந்தமா தான் இருக்கும் போல இருக்கு.
ஏ உமா, இவையெல்லாம் உண்மையிலேயே பொருள் வாங்க தான் வந்திருக்கா உமா.
ஆமாக்கா.
வா உமா, என்னெல்லாம் வாங்குறாவன்னு போய் பார்ப்போம்.
சரிக்கா.
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா காய்கறி அடுக்கி வச்சிருக்காவே? அந்த பக்கம் ஒரே பருப்பு வகையா இருக்கு, மசாலா பொருள் எல்லாமே இருக்கே. வெளிநாட்டு காய்கறி நிறைய இருக்கம்மா.
கோமதிக்கா, நான் அப்பவே சொன்னேன்லக்கா எல்லாம் எங்க இருக்குன்னு. இந்த ட்ராலி நீங்க பிடிங்கக்கா, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எடுத்ததுக்குள்ள போடுங்க. நம்ம கடைசியா பில்லு போட்டுக்கலாம்.
ஆ சரிம்மா. தள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கே, தொட்ட உடனே மெதுவா நவுண்டு போதே.
கோமதிக்கா, அது அப்படிதாங்க மெதுவா போவோம். மெதுவா தள்ளிட்டே போங்க என்னக்கா.
லட்சுமி, எங்கன்னா பாத்தியா? இந்த வெங்காய தாலும்பாவல்ல ஸ்ப்ரிங் ஆனியனு, அது அண்ணா கிடக்குது பாத்தியா? ஆரஞ்சு பழத்துலயும் நாலஞ்சு வகை வச்சிருக்காங்க பாரு. ஆமா கோமதிக்கா, எல்லாம் நல்லாதாக்கா இருக்கு. பழமே வாங்கணும்னு நினைச்சேன் லட்சுமி, எல்லாம் நல்லா இருக்கிறத பார்த்தா வாங்கணும்ல தோணுது.
கோமதிக்கா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குக்கா, பில்லு போடும்போது பாத்துக்கலாம்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, நான் அந்த பக்கம்லாம் போயிட்டு வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ சரிக்கா.
ஏ உமா, இந்த கடை என்ன பெருசா இருக்கும் உமா. எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்குன்னு சொல்றது உண்மைதான் போல.
ஆமாக்கா. ஏக்கா, ஆரஞ்சு பழத்தை பார்த்தும் திங்கணும் போல இருக்குக்கா. 1 கிலோ வாங்கிக்கதாங்கக்கா.
வாயை மூடிட்டு வா உமா. நானே இவ்வளோ என்ன பண்றாளுன்னு பார்க்க வந்திருக்கேன். உனக்கு 1 கிலோ ஆரஞ்சு வேற. கையில 10 பைசா இல்லை. சும்மா வா உமா.
ஏக்கா, கிட்ட போனாலே வாசனையா இருக்குக்கா. இல்லைன்னா 1 கிலோ மாதுளையாவது வாங்கித்தாங்கக்கா.
ஏ இழுவே, இதுக்கு மேலே ஏதாவது பேசணும் ஏன் நாக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். 10 பைசா கையில இல்லாம இருக்கேன். 1 கிலோ ஆரஞ்சு வேணுமா, 1 கிலோ மாதுளை வேணுமா? வாயை மூடிட்டு வா இழுவே.
ம் சரிக்கா. ஏ ஏட்டி சின்ன பொண்ணு, இங்க பாரேன். அரிசியில எத்தனை வகை இருக்கு, பருப்பு இருக்கு பாரா. எல்லா வகையான பருப்பையும் வரிசையா அடுக்கி போட்டுருக்கானுல. மேல போதா 1 கிலோ பாக்கெட்டும் அரை கிலோ பாக்கெட்டுமா கிடக்கு. மூட்டை மூட்டையா வேணா கீழே உள்ளதை எடுத்துக்கலாம் போல.
அட ஆமா கோமதிக்கா, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து வந்து ட்ராலியில போட்டுடுங்கக்கா.
நம்ம பிரியாணி தானே செய்ய போறோம், பருப்புல நமக்கு வேண்டாம்ல. இந்த பக்கம் பூரா பழத்தால அடுக்கி வச்சிருக்கு. வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு பழம், கிவி, அது இதுன்னு கிடக்கு. ஏனே, இங்க டிராகன் ஃப்ரூட் இருக்கானே.
இக்க கோமதிக்கா, என்ன டிராகன் ஃப்ரூட்லாம் கேக்கியே?
ஏ சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைகள் சொல்லி நான் கேட்டிருக்கேம்மா, டிராகன் ஃப்ரூட்டு டிராகன் ஃப்ரூட்டுன்னு. ஒரு நாள் கண்ணால பார்த்தது இல்லம்மா. அதான் எங்கனக்குள்ள இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஐயா கோமதிக்கா, இங்கனுக்குள்ள எங்கேயும் டிராகன் ஃப்ரூட் இருந்த மாதிரி தெரியலையேக்கா. நம்ம வரும்போது வலது பக்கம் கொஞ்சம் பழம் அடுக்கி வச்சிருந்தானே தெரியுமா? அங்கனே இருந்துக்கா, நீங்க பார்க்கலையோ? ஐயோ லட்சுமி, பார்க்காம போயிட்டேனம்மா.
கோமதிக்கா, வெளியே பில் போட போகலாக்கா, அப்ப பார்த்து வாங்குவோம்.
மறக்காம வச்சுக்க சின்ன பொண்ணு, போகும்போது வாங்கணும்னே.
ஆ சரி கோமதிக்கா, முதல்ல இங்கனுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வாங்குங்கக்கா, அப்புறம் அதை வாங்குவோம்.
என் வளர்ந்த மாடு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
பெரிய வயசான கிழவி மாதிரி பேசுறத கலக்குருவி. நாலஞ்சு பொருள் வாங்கணும்னா தேடி அலைஞ்சு தான் வாங்க முடியும். ஒழுங்கா வாங்கு.
என் மாடு கால் வலிக்குது, நடக்க முடியல. எவ்வளவு நேரம் தான் நானும் நடந்தே வருவேன்.
ஏ கலக்குருவி, நீ என்ன குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுட்டு வர?
என் மாடு, நீ தான் நல்ல நெட்டையா வளர்ந்து நிக்கல, தூக்கி இடுப்புல வச்சுக்க, என்னால நடக்க முடியலப்பா.
தூக்கி இடுப்புல வைக்கவா? இரு இரு. ஏ கோமதிக்கா, அந்த ட்ராலியை கொஞ்சம் இந்த பக்கம் தாங்கக்கா.
இந்தாம்மா சின்ன பொண்ணு. என் மாடு என்ன பண்றா?
நீ தானே தூக்க சொன்னா கலக்குருவி, அதான் தூக்க போறேன்.
என் மாடு இப்படி தூக்கி கூடையில உட்கார வச்சுட்டா?
நீ தானே தூக்கு தூக்குன்னு சொன்னா கலக்குருவி. இது ட்ராலியில குழந்தைங்கள வைக்கிறதுக்கு தான் வச்சிருக்காவ. உன்னால தூக்கிட்டு அலைய முடியும்? கொஞ்ச நேரம் அதுல உட்காரு. நானும் கோமதி அக்காவும் மாத்தி மாத்தி தள்ளிக்கிட்டே வரோம்.
ஏ சின்ன பொண்ணு, குழந்தைங்கள வைக்கவாம இதை வச்சிருக்காவ?
ஆமா கோமதி அக்கா.
லட்சுமி நீ உட்காந்துக்கம்மா, நான் அப்படியே மெதுவா தள்ளிட்டு வரேனே. கோமதிக்கா கொஞ்சம் மெதுவா தள்ளுங்கக்கா, பயமா இருக்கு.
பயப்படாத கலக்குருவி, உன்னெல்லாம் ஒன்னும் தள்ளி கீழே விட மாட்டோம். பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரோம் பாரு.
இந்த சைடு புள்ள தின்னு பண்டமா அடிக்க வச்சிருக்கானே, சின்ன பிள்ளைல கூட்டிட்டு வந்தா நவள விடாதப்பா. கோமதிக்கா நிறைய தின்பண்டம் இருக்கு பாத்தீங்களாக்கா? ஆமா லட்சுமி, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இத்தனை பண்டமா இருந்துச்சு. இப்ப பாரு, சைஸுக்கு ஒன்றும் வயசுக்கு ஒன்றும் வித்தியாசமா இருக்கு. இக்கா இங்க பாருங்கக்கா, பச்சை மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, புட்டு மாவுன்னு வகை வகையா மாவு இருக்குக்கா. ஐயா ஆமா லட்சுமி, இதுல ஒரு 10 பாக்கெட் எடுத்து போடுங்க ஐயா, 10 நாளைக்கு டிபனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா.
ஆமா கோமதிக்கா, வாங்குங்க, யூஸ் ஆகும்ல.
ஏ சின்ன பொண்ணு, நடந்து நடந்து எனக்கும் கால் வலிக்குமா, என்னையும் வந்த வண்டியில உட்கார வச்சு தள்ளிட்டு வாயா.
ஏ கோமதிக்கா, அந்த கலக்குருவி தான் அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிறா, நீங்களுமாக்கா?
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா? ஏ மாடு, கோமதிக்கா தான் ஆசைப்படுறாவல்ல, தூக்கி உட்கார வை, இங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தள்ளிட்டு போ.
ஆமா, ரெண்டு பேரும் நோகாம வண்டியில உட்காந்துட்டு வாங்க, நான் தள்ளி விடுவேன்.
ஏ சின்ன பொண்ணு, கொஞ்ச தூரம் தள்ளிக்கிட்டு வாமா, அப்புறம் நீ உட்கார, அக்கா தள்ளிட்டு வரேனம்மா.
இக்கா நெசமாலே என்ன உட்கார தள்ளுவீலோ?
ஆமா சின்ன பொண்ணு, சத்தியமா தள்ளுவேன், அக்காவை நம்ப மாட்டியா?
ஆ சரிக்கா, ஏறி உட்காருங்க, தள்ளுவேன். ரெண்டு பேரும் நல்லா ஆனந்தமால ஏறி உட்காந்துட்டியே, நான் தான் தள்ளணும் போல இருக்கேன்.
மாச்சப்படாம தள்ளு சின்ன பொண்ணு, நான் வேணா உன்னை அப்புறம் வச்சு தள்ளுறேன். வளர்ந்த மாடு வண்டியை தள்ள சொன்னா ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்கா, வேகமா போக வேண்டியதானே, இப்படி மெதுவா போனா என்னைக்கு ஷாப்பிங் பண்ணி முடிக்கிறது?
இப்ப பாரு கலக்குருவி என் வேகத்தை.
ஏ சின்ன பொண்ணு, பைய போ, மெதுவா மெதுவா. ஏ சின்ன பொண்ணு, ரொம்ப வேகமா போறமா, வண்டியை நிறுத்து.
இப்ப பாருக்கா எப்படி நிறுத்துறேன்னு. ஐயோ கோமதிக்கா, நிறுத்த முடியலையே, இழுத்து பார்த்தாலும் வண்டி என்ன சேர்த்து இழுத்துக்கிட்டுலாம் வருது.
ஐயோ சின்ன பொண்ணு, பார்த்து எதிரியா போய் மோதிர போறோம்.
ஏ உமா, அவிய மூணு பேரும் எங்க உமா? ரொம்ப நேரமா ஆளே காணோம்.
ஏக்கா எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருப்பாவளோ?
ஏ உமா, இல்லையே உமா, பில்லு போடுற இடத்துல இருந்து இப்போதான் நம்ம வந்தோம், அங்கதான் ஒருத்தரையும் காணலையே.
ஆமாக்கா.
இங்கே எங்கேயாதான் இருப்பாளோ உமா, நல்லா பாரு. அவிய மூணு பேர் மேலேயும் கண்ணு வச்சுட்டே தான் இருந்தேன் உமா. ஒரு நிமிஷம் இந்த கடையை பார்த்து மிரண்டையும் பார்த்தியா? அந்த கேப்பில் மூணு பேரும் எஸ்கேப் ஆயிட்டாள்வே.
ஏக்கா போம்பதாச்சும் 1 கிலோ ஆரஞ்சு வாங்கிட்டாங்கக்கா.
ஏ இழுவ, ஆரஞ்சை பற்றி பேசணுன்னு வையன் 5 வாட்டி அரைஞ்சு போடுவேன் பார்த்துக்க. ஒழுங்காவிய மூணு பேர் எங்கே இருக்காவன்னு பாரு. அந்த அவன் பின்னாடி திரும்பி பாரு, யாரோ வரமா இருக்கு.
எங்கக்கா யாரையும் காணுமே.
நல்லா பாரு உமா, அதை பார்த்தா அந்த வளர்ந்தவ மாதிரி தான் இருக்கு.
ஏக்கா அது சின்ன பொண்ணு இல்லையேக்கா. ஏ வசந்தி உமா தள்ளு.
சத்தம் எங்கேருந்து வருது?
ஏ சின்ன பொண்ணு, வண்டி இழுத்து பிடி.
ஏன் நாலு முடி இழுக்க முடியல.
ஐயோ போச்சே போச்சே, மளிகை ஜாமான் வாங்க வந்து இப்படி மொத்தமா தள்ளி விட்டு கொண்டுட்டாளுவளே.
அடி பாவிகளா, சும்மா நின்று வேடிக்கை பார்த்தவள மேல வண்டி ஏத்திட்டீங்களே.
ஏ சின்ன பொண்ணு, வண்டியை மெதுவா தள்ளு மெதுவா தள்ளுன்னு சொன்னேனே கேட்டியா? இப்படி வவ்வாலு மாதிரி தலையில தொங்க விட்டுட்டியே. ஏன் வளர்ந்த மாடு, இந்த கூட்டுக்குள்ள இருந்து வெளியேடு, உள்ள வச்சு அடைச்சிருக்கா.
கொஞ்சம் பொறுமையா இரு கலக்குருவி, நானே இங்க தவந்துகிட்டு இருக்கேன். மெதுவா எந்திரிச்சாதான் உன்னை தூக்க முடியும்.
வசந்தி அக்கா, எல்லா பண்டமும் கீழே கொட்டி போச்சுக்கா, வேஸ்டா போயிருமே.
அறிவு கட்ட இழுவ, கொஞ்சம் வேகமா வந்து மோதிருந்தான்னு வையன், நீனே வேஸ்டா போயிருப்பா.
பேசாம அண்ணாச்சி கடையிலேயே மளிகை ஜாமான் வாங்கியிருக்கலாம். பெரிய கடை பெரிய கடைன்னு கூட்டிட்டு வந்து மொத்த பேரையும் கவுத்து விட்டுட்டாளே. ஏ வளர்ந்த மாடு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.